Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் வங்கி வாடிக்கையாளருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல், அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ டெய்லி அப்டேஷன் எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் வங்கியும் அலகாபாத் வங்கியும் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை முதல் இணைந்து செயல்படுது. ஸோ அதற்காக வந்து பார்த்திங்கன்னா கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்கள் வந்து பேங்க் இணைப்பதற்கான வேலைகள் வந்து செய்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை முதல் இரண்டு வங்கிகளையும் இணைக்கப்பட்டு பணிகள் வந்து துவங்கி வேலைகள் நடைபெற்று வந்தன. இந்தியன் வங்கி வாடிக்கையாளருக்கு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் வந்து சர்வர் முன்ன இருந்ததை விட இப்போ ரொம்ப மெதுவாக வேலை செய்யுது. ஸோ இதனால் வாடிக்கையாளர்கள் மிகுந்த ஏமாற்றத்துடன் உள்ளனர். நெட் பேங்கிங், இன்ட் பே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஒர்க் ஆகுது. ஸோ இந்த ப்ராப்ளம் எப்போ தான் சால்வ் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் இந்த சர்வர் ப்ராப்ளம் வந்து சீர் செய்யப்பட்டு அடுத்த வாரம் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை முதல் பழைய ஸ்பீடில் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்தியன் வங்கியிலேருந்து நமக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.